இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் genreviews. எழுபது வயதிலும் கலக்கும் நகைச்சுவை மன்னன் தெருக்கூத்து கலைஞர் பபூன் வீரப்பன் அவர்களின் நகைச்சுவை காட்சிகள் காணத் தவறாதீர்கள். நன்றி.
பாட்டு பாடுவாங்க.
ஆஹா, எப்படி?
ஏய் பாட்டு பாடினா எனக்கு பத்து மணி சாமி வரும்.
ஆ சாமி வருமா உனக்குமா?
சாமி பிடிக்கிற ஆள் இருக்கா?
ஆ, சாமி பிடிக்கவா?
ஆ ஏய் ஆமாண்ணா, உன் கம்மல்ல பண்ண பத்த பிள்ளை இருக்கா?
ஏன்னா ஒரு நாலு பேர் வந்துவாங்க. ஓ ஆ இருக்கு.
ம் ஏய் இருடா, அப்புறமா போட.
எதுவுமே இல்லையா? ஆ ஆ இருக்கு.
அண்ணா இருக்கா?
ஆ ஆஹா.
அப்புறமா போட்டுக்கிறேன். பக்தான பாட்டு பாட போறேன்.
ம்
இப்ப ஆலயத்துக்கு வழி விட போகணும்.
ஆ ஆயிரத்துக்கு ஆ அப்படி
ம் வழி விடணும்டா. வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, அம்மா வரார் வழி விடுங்கோ, எங்கள் ஆத்தார் வரார் வழி விடுங்கோ, ஆலயத்தை வர வழி விடுங்கோ, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ. தம்பி இப்போ வழி விட பாட்டு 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 பாட்டு.
ஆ பாட்டு.
ஆமா ஆமா, இப்போ அம்மன் மேல பாட்டு பாடுறேன்.
ஆஹா, இப்போ அம்மன் மலை.
தாயே பெரிய பாத்தம்மா தாயே. ஏய் எங்கடா பக்தியான பாட்டேன்?
ஆ ஆ பாடுற.
நான் எங்கேயும் பாடல, இந்த பெரிய புளிய மட்டில் பாடுற மாதிரி. ஏதோ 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 ஒரு மயக்கம், ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது உனக்கும்? ஏ இந்தா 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 பாரு தெரியும், உடம்பா இழுச்சு
உடம்பா என்னடா பாட்டு மாத்தி மாத்தி பாடுற?
சாமி பாட்டு இல்லைங்க,
இதான் சைன் பாட்டு. ஆனா ஓய காட்டேரி போவேன்.
யாரும் சாமி வரல, சாமி பாட்டு இல்லை இது.
இதான் சைன் பாட்டு.
ஐயோ
எதுக்கு இது உடனே
தாயே அடிக்கிறதுக்கா? தாயே பெரியம்மா தாயே, அம்மாவே மரத்தடி,
சூப்பரான பாட்டு.
அம்மாவே மரத்தடி. என்ன வழியாடா டேய், என்ன வழியா வந்தா ஆத்தா சொல்லுவா, அப்பதான் நீ பிடிக்கணும்.
ஓ எந்த ஒரு சாமி வந்தாத்த சொல்றான்.
இன்னும் எந்த ஊர் சொல்லுவாடா?
ஆ ஆஹா.
சொல்லுவா. தாயே அம்மாவே மரத்தடி.
வரல.
சாமி வந்தா குடி. கம்மி வாங்க சொல்லுவான். அதுக்கு இப்படி தூக்க மாட்டே விளையாடா. வேப்ப மரம் தேடி உச்சி எழுந்து விளையாடும் மாரியம்மா.
சண்டை போடா.
எங்கள் வேதனை தீராமல் சோதனை செய்யாமல் வந்து விளையாடம்மா. பெரிய மூலம் வந்து விளையாடம்மா. உனக்கு பம்பை புடுக்கை
பம்ப உடுக்க உன் வாயில விட்டு அடிப்பு நானு. உடுக்க.
பம்பை உடுக்கை பம்பை உடுக்கை எங்கும் உனக்கோடு பார்வதி சக்தியவி. பம்பை உடுக்கை எங்கும் உனக்கோடு பார்வதி சக்தியவி. அந்த பரமானான வந்து நமக்கு ஆடி மகிழ்ந்தவனி. அம்மா ஆடி மகிழ்ந்தவனி. பல உருவங்கள் கொண்ட தாயே சில போசை கட்டு வருவாயே.
நீ வேற
பல உருவங்கள் கொண்ட தாயே சில போசை கட்டு வருவாயே. அம்மா நிலையெல்லாம் மாணிக்கரியே வல்லார கோட்டை என்று அம்மனே. மொழி புதுக்கிறதாய் மொழி புதுக்கிறா. ஆய் ஓய்ன்றா.
அம்மா தாயே, உனக்கு என்ன குறைடா?
ஏய் எப்படா ஊட்டி விட்டு நடுவில் போடா. ஐயோ ஐயோ ம் இருக்கு புடிடா. ஏய் ஐ ஏ பையா
ஏய், கீழே போட்டா வீட்டுக்கு சாவடிக்க போறா.
ஏய் இந்த ஊரை வார போறேன்டாப்பா.
ஓ, ஏன் அந்த ஊர்ல
ஓ ஓ ஓ ஊரை வாரத்துக்கு ரெண்டு பேர் ரெண்டு இப்போ லேடிஸுக்கெல்லாம் பச்சை உடுப்பு போட்டு மக்கள் உப்பா மக்கா உப்பள வாரத்துக்கு ஆள் இருக்குன்றியா? டேய் இப்போ தண்ணி மாட்டேடா. ம் வாடா சீக்கிரம்.
ஆத்தா தண்ணி கேட்டா
ம் ஆத்த குடிச்சிட்ட போ. போட போட. டேய்
அம்மா தாயே, ஓ தாயே,
அப்படி இருந்தா தான் நீங்க இங்க வந்து கூத்தாடுறான்.
ஓன் தாயே, எம்மா ஆதி போடா சுத்தி
ஏய் ஏய் ஆத்த குறை வச்சுக்கடா.
என்ன குறா?
போடா நீர் மோட்டர் கொடுத்து கூட கேட்டுருப்ப. ஏய் குறை வச்சுக்கடா. என்ன குறை தாயே?
என்ன குறையம்மா?
டேய் கூழ் ஊத்துனீங்களா?
ஆ ஆ ஓ எம்மா, நல்ல மாதிரி தான் ஊற்றணும்.
நெல் மலை ஊத்துனீங்களாடா? நெல் மலை ஊத்துனோம். ஆஹா
காப்பு கட்டி
தப்பு பண்ணிட்டீங்கடா.
ஆஹா
அந்த கூழ் ஏன்டா அதிகமாக பச்சை மிளகா காய்ச்சி போட்டீங்க? ஓ
யாருமா இருக்கணும்?
ஹாய் அம்மா யாருன்னு கேள்றா?
ஆ எம்மா நீ யார் அம்மா?
பெரிய பழத்தாளா, மகமாரியா, கருமாரியா, எல்லப்படாரியா, பீத்தோட்டங்காட்டேரியா?
ஆஹா, மகமாரியா, மாரியம்மனா, கருமாரியா, உருமாரியா, ஆ ஆஹா, பீ பீத்துனாங்க கிடையா?
பீத்தோட்டங்காட்டேரி யாரும் வர மாட்டாங்க.
ஆஹா, யார் அம்மா?
நான் யாருன்னு கேள்றா? புள்ளதாய் ஓடி போற புள்ளா. டேய் நான் யார் தெரியுமாடா?
எம்மா எம்மா உம்பரதாத்தி
தாய் ஓம்பரத்தை கம்மியாக்கி. டேய் நான் யார் தெரியுமாடா?
எம்மா யார் அம்மா?
இந்த பூமணி வார்த்தை யார் தெரியுமாடா?
ஓ எம்மா ஆட்டா எம்மா, நீ யார் அம்மா?
நான் யார் தெரியுமாடா? நான் யார் தெரியுமாடா? யாரு நான் யார் தெரியுமாடா?
ஆ
நான் தாண்டா இயேசுநாதரு.
சாயந்தரம் உன் வாயிலே உள்ள உட்காரு.
இயேசுநாதர் வராது. ஓ இயேசுநாதர் புள்ளி எங்க போச்சு?
சாயந்தரம் வரும். ஆ சொல்லு சித்தப்பா.
சித்தப்பா தான் வருவீங்க. அம்மா பெரிய பழப்ப அழுத்தம்மா அம்மாளுக்கு அதான் அதான் ஆளு எழுப்பி மாகா கும்பாபிஷேகம் செய்து நடத்திட்டு இருக்க அம்மா அம்மா ஊரில் கட்டி வராங்க.
அம்மனுக்கு எழுப்பி ஆ ஆமா ஆ
அதனால இந்த பெரிய பாலத்தை அம்மா மேல பக்தியான பாட்டு பாட போறேன்.
போட.